இன்னைக்குள்ள பெரிய பிரச்சனை எது ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், நாயை வந்து தெருக்களில் வைத்து உணவு போட்டு வளர்ப்பதும் அதற்கு எதிராக ஒரு குழுவும் இயங்கி கொண்டிருக்கிறதாக சமூக வலைதளங்களை பரவி கொண்டிருக்கிறது. முதல்ல நாய் வளர்ப்பு தொடர்பாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், வீட்டுக்குள்ள நாயை வச்சு வளர்க்கக்கூடாது. அப்படி வீட்டுக்குள்ள நாயை வைத்து வளர்க்கும் போது அவருடைய நன்மைகள் எல்லாம் அழிந்து விடுகிற அளவுக்கு பாரதூரமான எச்சரிக்கையை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யாருடைய வீட்டுக்குள்ள நாய் வளர்க்கப்படுகிறதோ அவருடைய நன்மையிலிருந்து ஒரு கீராத் நன்மை அளவுக்கு அவரை விட்டு சென்று விடுகிறது. நன்மை செஞ்சிருக்கணும் கீராத் அளவுக்கு, அப்படி செஞ்சிருந்தா அந்த நன்மை அவரை விட்டு போயிடும். ஒரு கீராத் அளவுங்கிறது சவுதியில் உள்ள உஹது மலை அளவுக்கு நிகரானது. அப்போ எவ்வளோ நன்மைகள் இந்த நாயை வளர்ப்பதன் மூலமாக அவரை விட்டு சென்று விடுகிறது. அப்போ செல்ல பிராணியாக வீட்டில் தடாவிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு நாயை வளர்த்தல் என்பது மிக பாரதூரமான பாவத்தை ஏற்படுத்தும், நன்மையை அழித்து விடும் என்று சொல்லி பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். சில பேருடைய வீடுகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இன்னைக்கு செல்ல பிராணியா ஜிம்மியோ கம்மியோ மம்மியோ ஏதோ ஒன்று சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா இன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்து நாய் வளர்க்கப்படுவதை பார்க்கிறோம். அது பூல் நாயாக இருந்தாலும் சரி, சொரு நாயாக இருந்தாலும் சரி, எந்த நாயாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சு என்ன செய்யக்கூடாதுன்னா வளர்க்கக்கூடாது. ஊசி போட்டாலும் சரி போடலாட்டியும் சரி, அது வீட்டுக்குள் வைத்து வளர்க்கப்படக்கூடாது, செல்ல பிராணியாக வளர்க்கப்படக்கூடாது. ஸோ யாருடைய வீட்டுக்குள்ள நாய் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ள தேவ தூதர்கள், அதாவது மலக்குமார்கள் வந்து வரமாட்டார்கள் என்றும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அருளை கொண்டு வருகிற மலக்குமார்கள் அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே நாய் இருப்பதனால. ஸோ நாயை அல்லாஹ் படைச்சிருந்தாலும் அது நஜீசாக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாத்தில். வீட்டுக்குள்ளே அதை வைத்து செல்ல பிராணியாக அதை வளர்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே யாருடைய வீட்டில் நாய் இருக்குதோ அந்த வீட்டுக்குள்ளே வானவர்கள் வரமாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ வீட்டுக்குள்ளே நாய் என்ன செய்யக்கூடாதுன்னா வளர்க்கக்கூடாது. வளர்த்தா ஒரு கீராத் அளவுக்கு, அதாவது பெரிய மலை அளவுக்கு நம்முடைய நன்மைகள் அழிந்து விடுகிறது. நல்ல அருள் செய்யக்கூடிய, அருள் வழங்கக்கூடிய வானவர்கள் அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டார்கள் என்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் கடுமையாக கண்டித்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சொல்கிறாங்க. அப்போ இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நாயை வீட்டுக்குள்ளே செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடாது, அந்த நாயை வளர்த்தோ அதை விற்பனை செய்யவும் கூடாது அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிகிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நாய் வந்து வேற எங்கே தான் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாயை வந்து வேட்டைக்காக வேண்டி பயன்படுத்தலாம். நம்ம வேட்டைக்கு போகும்போது வேட்டை நாயின்னு ஒன்று இருக்கு. அந்த வேட்டைக்காக ட்ரெயின் பண்ற நாய், அந்த நாய்கள் வந்து வேட்டைக்காக பயன்படுத்துவது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. அதில் கூட வரையறைகளும் வரம்புகளும் இருக்குது. பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் பயன்படுத்த நினைக்கும் போது அதை பயன்படுத்தலாம். அது வேட்டைக்காக தயாரிக்கப்பட்டு வேட்டைக்காகவே சின்ன வயசுல இருந்து அதை உருவாக்கப்பட்ட நாய்கள், அது வேட்டை நாய்கள் என்று சொல்லுவாங்க. அந்த நாய்கள் வந்து இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதை வளர்ப்பதற்கு, அதாவது செல்ல பிராணியாக கொஞ்சிறது கிடையாது, வேட்டைக்காக பயன்படுத்தி விட்டு அதை அந்த பாட்டில் வைத்து விடுவது, ஒரு இடத்துல அதை அடைத்து வைத்தோ அல்லது ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைப்பதோ அது அது இஸ்லாம் வந்து தடை செய்யவில்லை. அதே மாதிரி தோட்டங்களை, வயல் நிலங்களை பாதுகாப்பதற்காக ஒரு நாயை வாங்கி போட்டு அங்கேயே சாப்பாட்டை போட்டு அங்கே கெட்டவைகளும் அதை தோட்டத்தை அழிக்கக்கூடிய விஷங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த நாயை பாதுகாப்பாக வளர்க்கலாம். கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஏதாவது வேட்டையாட வந்துச்சுன்னா அந்த நாய் வந்து அதை வந்து குறைத்து என்ன செஞ்சிடும், வெளியில அனுப்பிவிடும். இந்த மாதிரி பாதுகாப்புக்காக வேண்டி நாயை வந்து பாதுகாக்கலாம், வளர்க்கலாம் அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லுது. ஆனால் வீட்டுக்குள்ள செல்ல பிராணி என்ன செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது. இதுதான் இஸ்லாம் சொல்ற தகவல். சரி, இது இல்லாமல் இப்போ சமுதாயத்தில் என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னா, தெருநாய்க்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போ பெரிய பெரிய ப்ரோக்ராம்கள் கூட போயிட்டு இருக்கு. நீயா நானா நிகழ்ச்சியில் கூட ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ணுது, ஒரு கூட்டம் வந்து தவறுன்னு சொல்லுது. ஸோ இதுக்கு இஸ்லாம் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு இப்படிப்பட்ட நிலையில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், தெருநாய்க்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், அதனுடைய நோய் இருக்கிறது, அதன் மூலம் கிருமிகள் பரவுகிறது, அது நிறைந்து நிறைந்து மலிந்து காணப்படுகிற போது அதை தொட்டு சாப்பாடு போடுகிற போது அது வந்து பாய் வாய் வைத்து விட்டு போனதுக்கு பின்னாடி அதை கூட எட்டு முறை கழுவ வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நஜீஸான ஒன்று தான் அது. அப்போ இந்த நாயை வந்து ஒருவர் வந்து தெருக்களில் விட்டு வந்து போகிறது வேறு, அதாவது ஒரு நாய் வருது போகுது, மற்ற ஜீவராசிகள் மாதிரி போகிறதுங்கிறது வேறு. இது தெருக்களுக்குள்ளே நாயை பழக்கிற வகையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சாப்பாடு போடுறது, இந்தா இந்தான்னு வந்து கூப்பிட்டு அதற்கு இறக்கம் காட்டுன்ற பேரில் அதை வந்து அதிகமாக சாப்பாடு போட்டு அந்த ஏரியாவில் அது குட்டியிட்டு பல்கி பெருகி, அது நாய் வச்சுக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குட்டி விட்டு பல்கி பெருகி இரவில் தூங்க முடியாத அளவுக்கு அது குரைத்து கொண்டும் சத்தம் விட்டு கொண்டும் பிள்ளைகளுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை என்ன செய்கிறதுனா அந்த நாய் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாய் வந்து யாரையாவது தாக்கி விட்டால், தாக்கி விட்டாலெல்லாம் கிடையாது, தாக்குகிறது. நாய்க்கு மனநிலை வேற. ஏன்னா நாய் வந்து மைண்ட் வந்து மிருக மைண்ட், அதாவது அதனுடைய மனநிலை வந்து மிருகத்தினுடைய சிந்தனையில இருக்கும். எப்போ வேணாலும் தாக்கலாம், எப்போ வேணாலும் அதுக்கு விசர் வருகிறது, வெறி வருகிறது, போகிற வருகிற பைக் வாகனங்களுக்கு முன்னாடி பாஞ்சு அவர்களுக்கு சேதம் ஏற்படுத்துகிறது. சிறு பிள்ளைகளை கடிக்கிற வீடியோக்களை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பெரியவர்களை தாக்குகிற வீடியோக்கள், இது நாய் வந்து பாத்திரங்களுக்குள்ள வாய் வைக்கிற வீடியோக்கள், இதையெல்லாம் வந்து ஒரு மிக கடுமையாக இஸ்லாம் என்ன செய்கிறது, கண்டிக்கிறது. நாய்க்கு அன்பு காட்டலாம், ஆனால் நாயை பராமரிக்கிறங்கிற பேரில் ஏரியாவுக்குள்ள புழுத்து பெருகிற அளவுக்கு நிறைந்து வருகிற அளவுக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது. நாயை விரட்டி விட்டுறணும், அடித்து கொடுமைப்படுத்துறது அல்ல, நாயை விரட்டி போ என்று சொல்லி விரட்டுவது, அல்லது நாயை ஒரு ஓரளவு அதை வந்து நம்மோட எதிர்க்கிறோம், நாயை ஆதரிக்கவில்லை எதிர்க்கிறோம்ங்கிற காட்டின மாதிரி அந்த ஏரியாவில் வரவிடாமல் விட்டால் அது அதற்குரிய இடத்துல என்ன செய்யும், சேஃபாக அது வந்து வாழ ஆரம்பிச்சிடும். ஏன்னா இஸ்லாத்தில் கூட எல்லா ஜீவராசிகளுக்கும் தண்ணீர் தாகங்கள் பசி ஏற்பட்டால் அதற்கு தண்ணீர் கொடுத்து பசியை போக்கினால் அதற்கு ஸ்பெஷலாக இஸ்லாத்தில் நன்மை உண்டு. முற்காலத்தில் வந்து ஒரு மனிதருடைய அன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒருவர் வந்து தண்ணீர் குடிப்பதற்காக என்ன செய்கிறார்னு சொன்னால், ஒரு கிணற்றுக்குள்ளே இறங்குகிறார். ஒரு தாகத்துடன் போகிற ஒருவர் தண்ணீர் குடிப்பதற்காக ஒரு கிணற்றுக்குள்ளே இறங்குகிறார். இறங்கி போய் தண்ணியை குடிச்சிட்டு மேலே வருகிற நேரத்தில் கீழே வெளியில் பார்த்தா ஒரு நாய் வந்து தண்ணீருக்காக வேண்டி நிலத்தை போட்டு நக்கி கொண்டிருக்கிறது, கடுமையான தாகம். இப்போ வந்து இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கீழே போய் மீண்டும் தன்னுடைய காலுறைக்குள்ளே தண்ணீர் எடுத்து வந்து புளிந்து இந்த நாய்க்கு என்ன செய்கிறாரு, கொடுக்கிறாரு. இதை பார்த்த இந்த இரக்க குணத்தை பார்த்த அல்லாஹ் இவருக்கு இரக்கம் காட்டி இவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து இவரை சொர்க்கத்தில் போட்டான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது நாய்க்கு மட்டும் கிடையாது, நாய் போல எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும், பூனையாக இருந்தாலும், கழுதையாக இருந்தாலும், மானாக இருந்தாலும், குரங்காக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் பசியுடன் இருக்கிறது அல்லது தாகத்துடன் இருக்கிறது என்றால் அந்த ஜீவராசிகளுக்கு அன்பு காட்டி அந்த ஜீவராசிகளை இப்படி கவனித்து விட்டால் அந்த ஜீவராசிகளுக்கு அன்பு காட்டிய காரணத்திற்காக அல்லாஹ் எம்மையும் பொருந்திக் கொள்வான் அப்படிங்கிற ஒரு செய்தி இந்த செய்தி மூலம் நமக்கு கிடைக்கிறது. எனவே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னென்று சொன்னால், வீட்டுக்குள்ளே நாயை வச்சு வளர்க்கக்கூடாது. பாதுகாப்புக்காக வேண்டி தோட்டங்களில் நாயை வளர்த்து விடலாம். அதே மாதிரி தெருக்களில் பல்கி பெறுகிற வகையில் நாய்க்கு உணவு போடுகிறோம், குப்பைகளை கொட்டி அந்த இடத்துல அதிகப்படுத்தினால் அந்த இடத்திலே பழக்கப்பட்டு பல்கி பெருகிய நாய்கள் நம்முடைய குழந்தைகள், பெரியவர்கள், வாகனத்தில் போகக்கூடியவர்களை காவு கொள்கிற நிலை ஏற்படுகிறது. அதனால் இதிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, தீங்கை ஏற்படுத்தக்கூடியவைகளை நாம் அந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஸோ இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் தெருநாய்க்கள் தெருக்களில் அதிகமாக அதிகமாக நிறைந்து வருவதை தடுப்பதற்காக நம்ம விரட்டி விடணும் அல்லது அதுக்குரிய அரசாங்க நடவடிக்கைகள் கையாளப்பட வேண்டும் என்பதே சிறந்த ஒரு கருத்து அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்கிறது, தெரிய கிடைக்கிறது.